Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாற்பது நாள் ஜெபத்தினுடைய இந்த நாள் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை அழகாய் ஆச்சரியமாய் நடத்துவாராக. ஒரு வேத வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கிறேன். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கிதியோனை பார்த்து தான் இந்த வார்த்தையை சொல்றார். நீ அந்த இடத்திற்கு நீ போ, நான் அந்த இடத்திலே உனக்கு ஜெயத்தை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த கிதியோனுக்கு விரோதமாக ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து நிற்கிறது. அதை பார்த்து சிலர் பயப்படுகிறார்கள், சிலர் கலங்கி போய் நிற்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், எதையுமே நீ யோசிக்க வேண்டாம், அந்த ஜனத்தை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன், அந்த பிரச்சனையை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். அது உன்னை ஆண்டு விடுமோ, அது உன்னை ஜெயித்து விடுமோ, அது உன்னை கஷ்டப்படுத்தி விடுமோ என்று நினைக்கிறாய். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் அதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், அது என்னை இப்படி பண்ணிருமோ, அது என்னை சேதப்படுத்துமோ. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன், நான் அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரத்திலே முதல் வசனத்திலிருந்து நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், ஆண்டவருடைய பிள்ளைகள் மீதியானியர்கள் என்கிற ஒரு பெரிய கூட்டம் அவர்களுக்கு விரோதமாய் வந்து நிற்கிறது. ஆனால் கிதியோனையும் அவனை சார்ந்த கூட்டமும் பெரிய கூட்டமாயிருக்கிறது. உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இத்தனை பேரை கூட்டிக் கொண்டு போக வேண்டாம், இந்த ஜனங்கள் மீதியாய் இருக்கிறார்கள். அந்த ஜனங்களை முறியடிக்க, அந்த பிரச்சனையை முறியடிக்க நீ இவ்வளவு பேரோடு போக வேண்டாம், நீ கொஞ்சம் பேரோடு போனால் போதும். உடனே ஆண்டவர் ஒரு அறிவிப்பு கொடுக்க சொல்கிறார், பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் வந்து எல்லாரும் வெளியே போங்க, அவங்க இந்த யுத்தத்திற்கு வர வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அங்கே கொடுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் வேதம் சொல்கிறது, அந்த கூட்டத்திலே இருந்ததிலே இருபதாயிரம் பேர் திரும்பி போனார்களாமா. பாருங்கள், அப்போ அது அது ஒரு சின்ன பிரச்சனை, ஆண்டவருடைய பார்வைக்கு அது சாதாரணம். ஆனா அந்த பிரச்சனையை பார்த்து பயமும் திகிலும் உள்ளவர்கள் நீங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னா இருபதாயிரம் பேர் போனார்கள். ரொம்ப ஆச்சரியம். உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கிதியோன் வந்து இருபதாயிரம் பேர் போனதை நினைத்து கலங்கலாம். ஐயோ, இத்தனை பேருக்குள்ள பயம் இருந்துச்சா, நீங்க முறியடிக்க மாட்டோம்னு நினைச்சீங்களா, இத்தனை பேர் போனா இத்தனை கொஞ்சம் கூட்டத்தை வைத்து நான் என்ன செய்வேன்? அடுத்து கர்த்தர் திரும்பவும் பேசுகிறார், இல்லப்பா, இதுவும் அதிகமாயிருக்கிறது, இன்னும் நீ ஜனங்களை குறைத்துக்கொள், இவ்வளவு பேரோடு நீ போக வேண்டாம். அகைன் திரும்பி ஒரு டெஸ்ட் ஒன்று வைக்கிறார்கள். அதிலே வேதம் சொல்கிறது, வெறும் முன்னூறு பேர் மட்டும்தான் அந்த போட்டியிலே ஜெயித்து இந்த மிகப்பெரிய மீதியான் என்கிற இந்த சேனையை துரத்துவதற்கு கர்த்தர் வெறும் முன்னூறு பேரை கர்த்தர் பயன்படுத்தினார். என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளை, கர்த்தர் இன்றைக்கு யாரோ ஒருத்தரிடத்திலே தெளிவாய் பேசுகிறாய். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீங்கள் பயந்து போய், என்னிடத்திலே கொஞ்சம் இருக்கிறது, என்னிடத்திலே தகுதி இல்லை, என்னிடத்திலே பலன் இல்லை, நான் எப்படி போவேன்? ஒருவேளை பயமும் திகிலும் உள்ளவன் வெளியே போ என்று சொன்னால் முதல் போகிற ஆள் நான் தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிப்பது கர்த்தருக்கு தடை இல்லை. ஆண்டவர் நினைத்தால் அந்த கொஞ்ச பலத்தை வைத்து அந்த பெரிய பிரச்சனையை முறியடிக்க வல்லவர். உங்களுக்கு இருக்கிற கொஞ்சத்தை குறித்து நீங்கள் எவ்வளவேனும் பயப்பட வேண்டாம். ஐயோ இவ்வளவுதானே இருக்கிறது, ஐயோ இந்த பலன் தானே இருக்கிறது, நான் எப்படி நான் எப்படி? ஆனால் கர்த்தர் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், இல்ல, இன்னும் மீதி இருக்கிறது. இதை விட குறைவா இருந்தாலும், இதை விட பலன் இல்லாமல் இருந்தாலும், இதை விட நீ சோர்ந்து போனாலும் நீ கவலையே பட வேண்டாம். நிச்சயமாய் இந்த காரியம் ஜெயமாய் முடியும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இந்த வசனத்தை மறுபடியும் சொல்லுகிறேன். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போய் அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்திருந்து அந்த சேனையினிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். இந்த வார்த்தையை தான் பேசுகிறார். இல்லை, முன்னூறு பேரை கொண்டு கர்த்தர் ரட்சிப்பாரானால் உங்கள் கையிலே இருக்கிற கொஞ்சத்தை கொண்டு நிச்சயம் அற்புதம் செய்வார். உங்களுக்கு பலன் உண்டு. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்வீர்கள். இப்பொழுதே அந்த மன சோர்வை எடுத்து போடுங்கள். ஒன்றும் இல்லையே ஆண்டவர் அப்படி என்கிற எண்ணத்தை எடுத்து போடுங்கள். வேதம் சொல்லுகிறது, ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு அஞ்சாயிரம் பேருக்கு கர்த்தர் போஷித்து பனிரெண்டு கூடை நிறைய மிச்சம் எடுப்பாரானால் உங்களுக்கு அற்புதம் செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உம்முடைய வல்லமை புறப்படுவதாக. நன்றியப்பா. இருபதாயிரம் பேர் பின்பாக கடந்து போனாலும் முன்னூறு பேரை கொண்டு அவ்வளவு பெரிய ரட்சிப்பை கொடுத்த கர்த்தருக்கு எங்கள் பிள்ளைகளுடைய கைகளிலே இருக்கிற கொஞ்சத்தை கொண்டு பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். இந்த ஜெபம் முடிகிறதுக்குள்ளே அதை நாங்கள் பார்க்க போகிறதற்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த சத்தம் தொனிக்கப்படுகிற ஒவ்வொரு காதுகளும் அற்புதத்தின் செய்தியை கேட்பார்களாக. ஆண்டவரே, வாஞ்சையாய் ஜெப குறிப்பை அனுப்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஒரு பதிலை நீர் தருகிறதற்காய் நன்றி அப்பா. இந்த கம்ஃபர்ட் ஊழியத்தை தாங்குகிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நீர் நடத்துவீராக. உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறோம். God bless you. Praise Lord.